போட்டில் மாசாக நிற்கும் தளபதி, இளைஞரின் அசத்தல் கைவண்ணம். தலைவர் vijay அவர்களின் அரசியல் வருகை தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசியல் மீது ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக மீனவ மக்கள் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜயை தான் தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். vijay அவர்களும் அரசியலில் களமிறங்குவதற்கு முன்பு மீனவ மக்களுக்காக பல ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார். மீனவ மக்கள் விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டதை நிரூபிக்கும் வகையில் தற்போது தாங்கள் தொழிலுக்கு கொண்டு செல்லும் படகுகளில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டபடியும் தமிழக வெற்றி கழக கொடி வண்ணத்தில் படகுகளுக்கு பெயிண்ட் செய்தும் கடலில் மீன்பிடிக்க கொண்டு செல்கின்றனர். தற்போது இளைஞர்கள் சிலர் அதற்கு ஒருபடி மேலே சென்று தலைவர் vijay அவர்கள் கழுத்தில் தமிழக வெற்றி கழக கொடித்துண்டை அணிந்து கொள்வதை போன்று மாசாக வடிவமைத்துள்ளார்கள். படகில் தளபதி ஸ்டைலாக நிற்கும் காட்சி அவரது தொண்டர்களை மிகவும் கவர்ந்துள்ளது. சமூக வலைதளங்களிலும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்தும் வருகின்றனர்.